குர்ஆனை அதனுடைய தமிழாக்கத்தை அவர் படிக்கிறார். படிச்சதுனால வர்ற கேள்வி இது வருங்களா? அப்படிதான் கேட்கணும். குர்ஆனை படிக்கணும், அதுல சந்தேகங்கள் வந்தா கேட்கணும். இது மாதிரியான ஒரு ஆரோக்கியமான நிலைமை வரணும். அவர் என்ன கேள்வி கேட்கிறாருன்னு கேட்டா, யுசுப் என்று ஒரு சூரா குர்ஆன்ல இருக்கிறது, பன்னெண்டாவது அத்தியாயம். குர்ஆன்ல பன்னிரெண்டாவது சூறாவுக்கு பேர் என்ன? யுசுப். யுசுப் நபியுடைய வரலாறை அதுல அல்லாஹ் சொல்றான். அதனால அந்த சூறாவுக்கு பேர் என்ன? யுசுப் அத்தியாயம் பேரு. பன்னெண்டாவது சூரா, சூரா யுசுப். அதுல ஒரு செய்தி வருது. என்ன வருதுன்னு கேட்டா, யுசுப் நபியுடைய தகப்பனார் இருக்கார்ல, யாக்கூப். யூசுஃபுடைய தகப்பனார் பேர் என்ன? யாக்கூப் நபி. அந்த யாக்கூப் நபிக்கு வந்து மகனை சின்ன வயசுல பறி கொடுத்துறாரு. ஆனா அவங்க அவருடைய மகன்களை அந்த யூசுஃபை கடத்திக்கிட்டு போய் அதை கொண்டு கிணத்துல தள்ளி, அதுக்கப்புறம் அது அடிமையா பிடிக்கப்பட்டு இன்னொரு நாட்டுல விற்கப்பட்டு அவர் ஒரு பகுதியில இருந்துகிட்டு இருக்கிறார். யாக்கூப் மகனை பறி கொடுத்து கவலையில அழுது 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 அவர் கண் பார்வையெல்லாம் மங்கி போச்சு. யாக்கூப் நபி இருக்கார், நபியா இருந்தும் கூட மகன் எங்க இருக்காருன்னு தெரியல. மகனை போயிட்டாரா, மகன் என்ன தெரியல தெரியல தெரியலன்னு அழுகுறாரு. அழுது அழுது என்ன செய்யறாரு? அவருடைய கண் பார்வையெல்லாம் மங்கி போயிடுச்சு. பிறகு என்ன ஆகுதுன்னு கேட்டா, யுசுப் நபி பிடித்து கொண்டு எங்க வைக்கப்பட்டார்ல, அவரு ஒரு கட்டத்துல வந்து அங்க ஒரு ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு வந்துடுறார், ராஜாவாயிடுறார். அந்த அடிமையா கொண்டு போன அந்த யுசுப் நபி பிற்காலத்துல என்னவாயிடுறாரு? ஒரு ராஜாவாயிடுறாரு. அவர் கொண்டு கிணத்துல தள்ளினாங்க அண்ணமாருவ, அவங்க எல்லாம் வந்து பஞ்சம் ஏற்பட்டு யுசுப் நபியுடைய நாட்டுக்கு வந்து உணவு வாங்குறதுக்காக வர்றாங்க. ஈஜிப்ட், எகிப்துல எகிப்துல ஒரு ராஜாவாயிடுறார். அப்ப யுசுப் நபி கண்டுபிடிச்சுக்கிறாரு, இவங்க தான் நம்ம அண்ணமாருவோ, நம்மளை தள்ளுனவங்கன்னு விளங்கிக்கிறார். விளங்கிட்டு கடைசியில அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை நடத்தி கடைசியில ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிந்து கொள்வாங்க. அப்ப என்ன செய்வார்னு கேட்டா, யுசுப் நபி அவருடைய சட்டையை கொடுப்பார். இந்த சட்டையை கொண்டு போய் அவர் கேள்வி என்னங்கிறது சொல்றேன், பதில் நான் சொல்ல, அவருடைய கேள்வியை தான் உங்களுக்கு சொல்றேன். அந்த சட்டையை கொண்டு போய் என்ன செய்யுங்க, என் தகப்பனார் மூஞ்சில போடுங்க, அவருக்கு பார்வை வந்துரும். யுசுப் நபி சொல்லுவாங்க, இதுஹபு பி கமீசி ஹாதா, என்னுடைய இந்த சட்டையை நீங்கள் கொண்டு போங்கள், கொண்டு போய் என் தகப்பனுடைய முகத்துல போடுங்க, போட்டவுடனே என்ன செய்வார், அவருக்கு பார்வை கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி போடுவாங்க, அவருக்கு அழுது அழுது பார்வை மங்கி போச்சுல, அவருக்கு வந்து பார்வை வந்துடும். அவர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, இந்த சட்டையை கொண்டே போட்டா பார்வை வரும்னு இவருக்கு எப்படி தெரியும்? இதெல்லாம் மறைவான ஒரு செய்திகள் தானே, இது எப்படி அவருக்கு தெரியும்? சட்டையை கொண்டே போட்டவுடனே எப்படி வந்து பார்வை கிடைக்கும் அப்படிங்கிறது அவருடைய கொஸ்டின். வழங்குதா? யுசுப் நபி வந்து தன்னுடைய சட்டைய பாப்பாவுடைய அத்தாவுடைய மூஞ்சில கொண்டே போடுங்க, அவருக்கு பார்வை வந்துரும் சொன்னார். குர்ஆன்ல இருக்குது, பன்னெண்டாவது சூறாவுல அவர் சொல்லக்கூடிய செய்தி இருக்குது. அதுல என்ன கேட்கிறாரு? சட்டையை போட்டா பார்வை வரும்னு இப்படி தெரியும்னு கேட்கிறார்.
இது ஒரு முக்கியமா அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம்ங்க. பொதுவாக நபிமார்கள் இருக்காங்கல்ல, அல்லாஹ்வுடைய தூதர்கள். அல்லாஹ்வுடைய தூதர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலையும் அவங்களும் மனிதர்கள் தான். நபிமார்கள் சொல்றமே அவங்க வந்து மனித தன்மைக்கு அப்பாற்பட்டு ஒரு நபியும் வரல. எல்லா நபிமார்களும் சாப்பிட்டு இருக்காங்க, எல்லா நபிமார்களும் குடிச்சிருக்கிறாங்க, எல்லா நபிமார்களும் குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டிருக்கிறாங்க, எல்லா நபிமார்களும் நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்க, எல்லா நபிமார்களும் முதுமை அடைஞ்சிருக்கிறாங்க. மனுஷனுக்கு ஏற்படக்கூடிய எல்லாமே கவலை, துக்கம், துன்பம், சோகம், கவலை எல்லாம் நபிமார்களுக்கும் ஏற்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தன்மை நபிமார்கள் கிடையாது. அதே நேரத்தில் நபிமார்கள்ல சில பேருக்கு சில நேரங்களில் சில அற்புதங்களை அல்லாஹ் கொடுப்பான். அந்த அற்புதத்தை கொடுத்ததுனால எல்லாம் முடியும்னு நினைச்சிடக்கூடாது. அதை மட்டும் கொடுப்பான். இறை தூதருக்காக வேண்டி ஒன்னு ரெண்டு இறை இறைவனுடைய தூதர்னு நம்பணும்ல மக்கள், இறைவனுடைய தூதர்னு மக்கள் நம்ப வேண்டும் என்பதற்காக நபிமார்களுக்கு அல்லாஹ் என்ன செய்வான்னு கேட்டா ஒவ்வொரு நபிக்கும் ஒன்னு ரெண்டு அற்புதத்தை கொடுப்பான். அதை வச்சு மக்கள் என்ன புரிஞ்சுக்கிடுவாங்க, இவர் அல்லாஹ்வுடைய தூதர் தான், நமக்கு செய்ய முடியாத இந்த காரியத்தை செய்யறார்ல, நாலு காரியத்தை செய்யறார்ல, அந்த நாளை தான் செய்ய முடியும். நாலு காரியத்தை செஞ்சதுனால அவர் நினைச்சதெல்லாம் செய்ய முடியாது. இறைவன் வந்து ஒன்னு ரெண்டு அற்புதத்தை கொடுப்பான், அதை மட்டும் அவர் செய்வாரு. மற்ற விஷயங்கள்ல எல்லாம் நம்மள மாதிரி தான் இருப்பார். மற்ற விஷயங்கள்ல எல்லாம் நம்மள மாதிரி மனிதர் தான் இருப்பாரு. ரசூலுல்லாஹ் எவ்வளவு அற்புதம் செஞ்சாங்க, அடி வாங்கவும் செஞ்சாங்க, அற்புதமும் செஞ்சாங்க. வெட்டுனாங்க, பல்லு போச்சு, ஊரை விட்டு விரட்டினாங்க, என்னை விரட்ட முடியுமான்னு நிக்க முடியாது. மனிதன்கிற முறையில எல்லாமே அவங்களுக்கு ஏற்படும். அந்த மாதிரி யுசுப் அவர்கள் அல்லாஹ்வுடைய நபியா இருந்ததுனால அவருக்குன்னு ஒரு அற்புதமாக அல்லாஹ் என்ன செய்யறான், இந்த சட்டையை கொண்டே போட்டா குணமா உண்டு ஒரு செய்தி அல்லாஹ் அறிவிப்பான். இறை தூதர்கள் இந்த மாதிரி விஷயத்தை சொல்வார்களே ஆனால் அல்லாஹ்விடமிருந்து செய்தியை வாங்கித்தான் சொல்வார்கள். யுசுப் நபியா சொல்ல முடியாது. நபிமார்களை பொறுத்த வரைக்கும் அவங்க சொந்தமாகவே இதெல்லாம் கண்டுபிடிச்சி இந்த சட்டையில பயங்கரமான அப்ப ஏன் சட்டையை பிடிச்சிங்க அப்பா மூஞ்சில போட்டா பார்வை வருமா? சட்டைக்கும் அந்த சக்தி கிடையாது, அந்த அவருடைய வேர்வைக்கும் அந்த சக்தி கிடையாது. அது என்ன மேட்ரு? அல்லாஹ் வந்து என்ன செய்யறான், தகப்பனாருக்கு ஒரு ஒரு கருணை செய்வதற்காக வேண்டி உன் சட்டையை கொண்டு போடு, பார்வை வந்துரும் சொல்றான். அந்த நேரத்தில் அந்த சட்டைக்கு அதுல ஒரு சக்தி அல்லாஹ் கொடுத்தான்னு விளங்கிக்கணுமே தவிர யுசுப் நபி சட்டையை கொண்டு யார் மூஞ்சில போட்டாலும் பார்வை வரும் விளங்கிக்கிற கூடாது. அல்ல எந்த பிள்ளையுடைய சட்டையை வாப்பாவுடைய மூஞ்சில போட்டாலும் பார்வை வரும் விளங்கிக்கிற கூடாது. அல்ல யாருடைய சட்டையை கொண்டு யாக்கூப் மூஞ்சில போட்டாலும் யாக்கூபுக்கு பார்வை வரும் விளங்கிக்கிற கூடாது. அந்த சட்டையை அந்த நேரத்தில் அந்த வாப்பாவுக்கு கொண்டே போட்டால் அவருக்கு பார்வை வருங்கிற மாதிரி அல்லாஹ் என்ன செய்யறான், ஒரு மெசேஜ் அறிவிக்கிறான். அதன் அடிப்படையில் அல்லாஹ் வந்து என்ன செய்யறாங்க, செஞ்சு காட்டுறான்.
செஞ்சது அல்லாஹ் தானே தவிர ஒரு அடையாளம், என் மகன் உசுரோட இருக்கிறான்னு இப்ப அறிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி. எதுக்காக எல்லாம் செஞ்சு காட்டுறான்? யாக்கூப் நபிக்கு வந்து தன்னுடைய மகன் உயிரோடு இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்வதற்கு ஒரு அத்தாட்சியாக அப்படி ஒரு அற்புதத்தை எல்லாம் என்ன செய்யறான், செஞ்சு காட்டுறான். அது அல்லாஹ் செஞ்ச அற்புதமே தவிர யுசுப் நபியுடைய சட்டையுடைய அற்புதம் கிடையாது. அதை விளைக்கணும்.